ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் சாய் குடும்ப உறவுகளே, இன்று இரவோடு உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் இனி என்றும் வசந்தமே வீசப்போகிறது. செயல்களின் வடிவம் சிந்தனைகளிலிருந்து ஆரம்பிக்கின்றது. பல சிந்தனைகளை நீ அன்றாடம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் செயல் வடிவம் கொடுத்ததாக தெரியவில்லை. ஏதாவது ஒரு காரணம் கொண்டு காலம் தாழ்த்தி கொண்டே வருகிறாய். காலத்தை அறிந்து பயிர் செய். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிக செல்வ செழிப்போடு விளங்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. பேசும் வார்த்தைகள் உள்ளத்திலிருந்து வருபவை. அதனால் வார்த்தையை பிரயோகிப்பதில் கவனம் கொள். நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். வந்த வாய்ப்புகளை மிக நன்றாக கையாள வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும். நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியினை சிந்தித்து கொண்டே இரு. வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கைதான் நிகழ்ச்சிகளை உருவாக்குகிறது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். இனி என்ன ஆகப் போகிறோம் என்பதையும் அதுதான் நிர்ணயிக்கிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். அதனால் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமையை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்தமாக இருக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை. இருளை கண்டு நீ மிரளாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை, துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகிறது. இதை உணர்ந்தாலே போதும், உன் மனம் சீராகும். அன்பு குழந்தையே, நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு. நீ ஜெயிக்கப் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீண்ட காலமாக உன்னை வாட்டி வதைக்கும் வலிகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் விரைவில் நிவாரணம் பெறப்போகிறாய். இவை அனைத்திலும் இருந்து உன்னை நான் விரைவில் விடுவிப்பேன். உனது தேவையை பூர்த்தி செய்யப் போகிறேன். ஆனால் நீ அதற்காக காத்திருக்க வேண்டும். இவை அனைத்திலும் இருந்து மீண்டு வந்திருக்கிறாய். அப்பா, உங்கள் அருள் எனக்கு எப்போது கிடைக்கும்? நான் படும் வேதனையை பாருங்கள் அப்பா. என்னால் முடிந்தவரை சுமந்து விட்டேன் என்று நீ கூறுவதை நான் கேட்டு ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே குழந்தையே, காத்திரு, கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். நான் இருக்கிறேன். நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன். ஆனால் இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை.